இவ்வளவு நேரம் நல்ல மழை. இப்போ ஒரு த்ரீ டேஸாக தான் எங்கள் ஊர் சைட்லலாம் நல்ல மழை, மற்றபடி மழைலாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ வாங்க எங்கள் வீட்டு செடியெல்லாம் சும்மா பாருங்கள், ஓகேவா? ஒன்றையும் காணல, லைட்டாக துள்ளி போடுது, அவ்வளோதான். இங்கே பாருங்கள், மழை வருதே, சரி உங்களுக்கு இதில் வந்து ஏதாவது ஒன்று வீடியோ போட்டுடலாம் பாட்டு படிச்சாது அப்படின்னு பார்த்தேன். நம்ம வெளியே வரவும் மழையும் காணல ஒன்றையும் காணல. ஸோ எங்கள் எல்லாம் பாருங்களாம். கொஞ்சம் கொஞ்சம் மழை பெய்ய முன்னாடி இந்த மாதிரி தண்ணி கட்டிடும் பார்த்துருங்க. இங்கெல்லாம் மழையே கிடையாது. இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு நாளாக லைட்டாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு எங்கள் ஊர் சைடு. தென்மேற்கு பருவக்காத்து தேநீர் பக்கம் வீசும்போது சாரல் இன்பச் சாரல், தெம்மாங்கு பாடிக்கொண்டு சிலு சிலுவென்று சிந்துதம்மா தூரல் முத்து தூரல், வெங்காட்டு பக்கக்கள்ளி சட்டென்று முட்டுவிட செங்காட்டு சில்லி செடி சில்லென்று பூவெடுக்க, தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் இன்பச் சாரல், தெம்மாங்கு பாடிக்கொண்டு சிலு சிலுவென்று சிந்துதம்மா தூரல் முத்து தூரல். பாட்டு வந்து சும்மா தான் பாடிப்பேன், ஒன்றும் நினச்சிக்கிடாதீங்க சரியா? ப்ராக்டிஸ்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா ஏதாவது ஒரு பாட்டு பாடணுமே அப்படின்ட்டு அப்படி எனக்கு தெரிஞ்ச மாதிரி பாடிட்டேன், ஓகேவா? அப்புறம் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னாக்கி, மழை வந்து நல்லா பெஞ்சால் கூட பரவாயில்ல, சும்மா சல சல சலன்னு தூத்திட்டு இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா வெளியும் போக முடியல, உள்ளேயும் ரொம்ப இருக்க முடியல, அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. ஸோ மழை கொஞ்சம் நிப்பாட்டின உடனே நான் எங்கேயாவது வெளியில் போயிட்டு வேறு ஏதாவது வீடியோஸ் போட முடியுமா பார்க்குறேன். நான் வந்து முன்னாடி உள்ள வீடியோஸில் வந்து உங்களுக்கு என்ன வீடியோ போடணும் அப்படின்னு கேளுங்கன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் கேட்ட வீடியோஸ் தான் இது வரைக்கும் நான் வந்துட்டுருக்கோன்னு நினைக்கிறேன். பாட்டு, டான்ஸு, விளாக்ஸு அந்த மாதிரி கேட்டிருப்பீங்க. என்னோட ஒரு ரிக்வெஸ்ட் வந்து குக்கிங் வீடியோ மட்டும் கேட்டுறாதீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி நானே வேறு யூடியூபர்ஸோட சமையல் பார்த்து தான் சமைப்பேன் அப்படிங்கிறதுனால. இன்னொன்று வீட்டில் வந்து நான் ரொம்ப சமைக்க மாட்டேன். வீட்டில் அம்மா சமைப்பாங்க, அப்படி வீட்டில் உள்ளதெல்லாம் சமைக்கிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து அதெல்லாம் போட்டோம்னா மற்ற யூடியூபர்ஸ் கண்டிப்பாக என்கிட்ட சண்டைக்கு வந்துடுவாங்க. அதனால் வந்து அவங்களும் அழகாக சமைப்பாங்களா, நம்ம வீட்டில் தான் கற்றுட்ருக்கோம் சரியா? ம் அதில் வந்து அதெல்லாம் கேட்டுறாதீங்க சரியா? வேறு வீடியோஸ் கேளுங்க, நான் என்னால் முடிஞ்ச வரை அதை கண்டிப்பாக போட ட்ரை பண்ணுவேன், ஓகேவா?
இப்போ உள்ள கிளைமேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மே மாதம்லாம் இந்த மாதிரி மழையே பெய்யாது. இப்போ பார்த்தீங்கன்னா மே மாதம் டிசம்பர் மாதம் மாதிரி ஆயாச்சு. டிசம்பரில் அவ்வளோவா மழை வர மாட்டேங்குது, பயங்கர வெயிலாக இருக்குது. எதுக்கு தான் இப்படி ஆகிட்டுருக்குன்னு தெரியல. சரி ஓகே, காலம் போகிற போக்கில் போக வேண்டியது தான். ஸோ ஆனால் மழை வந்து நல்லா அடித்து பெஞ்சா அழகாக இருக்கும் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி தூத்திக்கிட்டே இருந்தனாக்கி ஒரு வேலையுமே நடக்காது. முக்கியமாக வெளியே போக முடியல, அதுதான் பிரச்சனை. உங்கள் ஊர்லலாம் மழை எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், சரியா? ஒரு கையில் கொடை, ஒரு கையில் ஃபோனு. இப்படி சரிச்சா இங்கே துள்ளி மழை துளி படுது, இப்படி சரிச்சா இந்த சைடு படுது. ஸோ என்ன பண்ணனே தெரில. முடிஞ்ச வரைக்கும் தான் இதில் நான் வீடியோ எடுத்திருக்கேன், சரியா? ஓகே, வீட்டுக்குள்ளே போகிறேன், ஓகேவா? மழை வர மாதிரி இருக்குது. வெளியே வந்தால் போயிடுது, உள்ளே வந்தாக்கி வளரும்னு நினைக்கேன். மழை வரதை ஏன் கெடுக்கணும், நம்ம உள்ளே போயிடலாம்.